பொன் கிரகத்தின் சோதனை. சிட்டு நடுங்கிக் கொண்டே நின்றான். அந்த பொன் வீரர்கள் அவனை வளைத்து நிற்க பொன் கழுகு நெருங்கியது.
நீ எதற்காக வந்தாய்?
நான் என் சாயலை தேடி வந்திருக்கேன்.
அந்த பொன் கழுகு புன்னகைத்தது.
சாயல் பெற வேண்டுமா? முதலில் சோதனையை கடந்து செல்ல வேண்டும்.
சிட்டு மண்டையை அசைத்தான்.
என்ன சோதனை?
அந்த பொன் கழுகு தன் தலையை உயர்த்தியது. ஒரு பிரம்மாண்டமான ஒளி பரவியது.
இந்த மூன்று கதவுகளில் ஒன்றை திற.
சிட்டு முன்னால் மூன்று பொன் கதவுகள் தோன்றின. ஒவ்வொன்றிலும் வெவ்வேறு குறியீடுகள். முதல் கதவின் மீது மின்னல் சின்னம் இருந்தது. இரண்டாவது கதவின் மீது நீரில் மிதக்கும் ரதம் இருந்தது. மூன்றாவது கதவின் மீது ஒரு பெரிய கண் இருந்தது.
நீ சரியான கதவை தேர்வு செய்தால் உன் பயணம் தொடரும். இல்லையென்றால் நீ இங்குதான் முடிவடைந்து விடுவாய்.
சிட்டுவுக்கு பயமாக இருந்தது. அவன் எந்த கதவை கொண்டு செல்லப் போகிறான்?